மீனராசிக்காரர்களுக்கு 2025 ஆங்கில புத்தாண்டு எத்தகைய ஒரு ஆண்டாக இருக்க போகிறது? ஜனவரி மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை 2025 எப்படி ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு ஆண்டாக இருக்க போகிறது பார்க்கும் பொழுது, கடந்த 1.5 வருடமாக ராசிக்குள்ளேயே ராகு 7ஆம் இடத்துல கேது இருந்து சில மனக்குழப்பங்கள், பிரச்சனைகள், 12ஆம் இடத்துல சனி இருந்து விரய சனியாக இருந்து பண விரயங்கள், பணம் கைக்கு வராக்கு முன்னாடி செலவு காத்து கொண்டு இருக்கக்கூடிய அமைப்பு, விரயம் விரயம் விரயம். அதுல சுப விரயமா இருந்ததுன்னா நல்ல தசைகள் போகும்போது சுப விரயம், இல்லைன்னா வந்து அநியாயத்துக்கு தேவையற்ற விரயமா தான் போய் கொண்டு இருக்கிறது. அதிகமான வட்டி கொடுக்கறது, தேவையற்ற விஷயத்துல செலவு பண்றது, போட்ட காசு திருப்பி எடுக்க முடியாத ஒரு நிலைமை, ஒரு சுப விஷயத்துக்காக ஒரு வீடு வண்டி வாகனத்துக்காக செலவு பண்ணக்கூடிய அமைப்புலாம் நிறைந்த ஒரு கலாபலங்கள் நிறைந்த மீனராசிக்காரன் போய் கொண்டிருந்தது கடந்த ஒரு வருஷமாக. 3ஆம் இடத்து குருவும் பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் பெரிய ஒரு ஒரு நல்ல ஒரு பலனையும் கொடுக்க முடியாத அமைப்பு இருந்தது. இப்போ 4ஆம் இடத்துக்கு குரு 2025 ஏப்ரல் மாதம் மாறுகிறார். அதே சமயத்துல ராசிக்குள்ள இருந்த ராகு விலகிறார். கேது 7ஆம் இடத்துல இருந்து பங்குதாரர்கள், நண்பர்கள், குடும்பத்துல அமைதி இல்லாத ஒரு தன்மை எல்லாம் கொடுத்து கொண்டிருந்த கேது 6ஆம் இடத்துக்கு போய் சில விஷயங்கள் நல்லபடியாக மாறக்கூடிய அமைப்புகள் கொடுக்கிறார். சனி ராசிக்குள்ளேயே வந்து ஜென்ம சனியாக வரப்போகிறார். இது எப்படி ஒரு மாற்றத்தை கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல் 4 மாசத்துல பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் இதுவரை நீங்க வந்து போஸ்ட்போன் பண்ணிட்டு இருந்தது தொடர்ந்து இருக்கும். சில பிரச்சனைகள் இதுக்கு மேல நம்ம போஸ்ட்போன் பண்ண முடியாது, சந்திச்சாகணும், கடன்காரர்களை பார்த்தாகணும், வம்பு வழக்குகள் ஃபேஸ் பண்ணி ஆகணும், மாணவர்கள் எக்ஸாம்ஸ் ஃபேஸ் பண்ணி ஆகணும். இதுக்கு மேல நம்ம வந்து ஃப்ரீயா படிக்காம இருக்க முடியாது, படிச்சாகணும். சில இல்லத்தரசிகள் வந்து சில வேலைகள், சில உத்வேகமான சில முடிவுகள், குடும்பத்துக்காக குடும்ப விஷயமா பண்ண வேண்டிய விஷயங்கள் இதுக்கு மேல லேட் பண்ண முடியாதுங்கிற மாதிரி அமைப்புகள் வந்து ஏப்ரல் 2025க்கு அப்புறம் ஜென்மசனி மூலமாக நடத்தி காட்டுகிறது. சில விஷயங்கள் வேகமாக நடக்கக்கூடிய அமைப்புக்குள்ள நம்ம போறோங்கிறது உணர வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும்.